அதானி குழும முறைகேடு விவகாரத்தில் பிரதமர் மோடி நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு தயங்குவது ஏன் என்பது தெல்ல தெளிவாகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். அதானி குழுமம் முறைகேடுகளுக்காக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்படும் வெளிநாட்டு போலி நிறுவனங்களில் செபி அமைப்பின் தலைவரும் அவருடைய கணவரும் பங்குகளை வைத்திருப்பதாக ஹிண்டன்பர்க் நிறுவனம் புதிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருப்பது அரசியல் அரங்கில் மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள ராகுல் காந்தி, குற்றச்சாட்டுக்கு ஆளான செபி அமைப்பின் தலைவர் மாதவி ஏன் இன்னும் ராஜினாமா செய்யவில்லை என நாடு முழுவதும் உள்ள நேர்மையான முதலீட்டாளர்கள் கேள்வி எழுப்புவதாக குறிப்பிட்டுள்ளார். முதலீட்டாளர்கள் பாடுபட்டு ஈட்டிய பணத்தை இழந்தால் அதற்கு யார் பொறுப்பேற்பது? பிரதமரா, செபி அமைப்பின் தலைவரா அல்லது கௌதம் அதானியா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த தீவிரமான குற்றச்சாட்டுகள் குறித்து உச்சநீதிமன்றம் தாமாகவே முன்வந்து விசாரணைக்கு எடுக்குமா என கேள்வி எழுப்பியுள்ள ராகுல் காந்தி, இந்த விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு பிரதமர் மோடி ஏன் தயக்கம் காட்டுகிறார் என்பது தற்போது தெளிவாகி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.